SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு தை முதல் செவ்வாய். ஸோ முருகனோட அருளோடு இந்த நாளை நம்ம தொடங்குறோம். இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு அதே 10ஆம் இடத்துலதான் சந்திரன் சஞ்சாரம். ஸோ கிரக சஞ்சாரங்கள் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களினுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ 10ஆம் இடத்தில் கிரகங்கள் இப்படி சேர்ந்தாலே வேலை விஷயத்துலதான். ஸோ நீங்க உங்களுக்கு நல்ல அத்தாரிட்டேட்டிவா இருக்கலாம், புதிய வேலைக்கு அப்ளை பண்ணலாம். நீங்க அமெரிக்கால விசா ப்ராப்ளத்தோட குழப்பத்துல உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சி எடுங்க, வெற்றி உங்களுக்கு தான். மற்றபடி பெண்களுக்கு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாள் ஆரோக்கியமான நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் பாக்கியத்துல இருந்திருக்குங்க. அதிர்ஷ்டம்னா இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தான். மொத்தமும் இறைவன் என்னென்ன அள்ளி கொடுக்கணுமோ மொத்தத்தையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ உங்க அதாவது ஒரு சில நாட்கள் நமக்கு இந்த மைடாஸ் டச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு அள்ளி கொடுத்துட்டாங்க கடவுள். நீங்க பங்கு சந்தை முதலீடு பண்ணலாம், வீடு வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம், குலதெய்வம் போய் வணங்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த வேலை தொட்டாலே துலங்கும் அப்படின்னா ரிஷபராசி நேயர்களுக்கு தான். பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அது இன்னைக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ரிஷபராசி நேயர்களுக்கு மனதுல ரொம்ப சந்தோஷங்களும் இருக்கும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்துல பாவப்பட்ட ஜென்மங்கன்னா இந்த மிதுன ராசி நேயர்கள் தான். நான் எனக்காக சொல்லலை, பொதுவாகவே ஒரு அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அண்ட் நிறைய ஏமாளிங்களும் கூட. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றம் அடையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. யாராவது கொஞ்சம் எனக்கு இது உடம்பு சரியில்லை, ஒரு 10,000 ரூபா கொடுங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு கொடுங்க. இந்த மாதிரியான விரயங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் நமக்கு இன்றைய நாள்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ மிதுன ராசி நேயர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய இந்த நாள். கடகராசி அன்பர்கள், 7ஆம் இடத்துல கிரக சஞ்சாரங்கள். காதலர்களுக்கு நல்ல ஒரு நாள். ஸோ தை பிறந்தாச்சு, திருமண விஷயத்தை பத்தி பேசலாமா, வீட்டுல சொல்லலாமா அப்படின்னா அதற்கான ஆரம்பமாக இன்றைய நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்லாவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. திருமணம் விஷயம் சார்ந்தவற்றை, வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமையும். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய கடன் தொல்லைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இன்னைக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாரங்களும் இல்லை. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பணம் வரவேண்டிய இடத்துல சிக்கல்கள் இருக்கலாம். வியாபாரிகளுக்கு எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாள் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கசப்புகளும் இன்றைய நாளில் கணவன் மனைவியிடையே விலகும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருப்பது, 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும் பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். இன்று உங்களினுடைய குடும்ப பாரங்களும் குறையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று 5ஆம் இடத்திற்கான செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது உங்கள் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சிறப்படையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அனுகூலமாக இருப்பார். குலதெய்வத்தையின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று தை செவ்வாய்க்கிழமை சப்தகன்னி வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மகத்தான நாளாகவே அமையும். இன்று சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார நிலைமை உயரும். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகப்பெருமானை வணங்கலாம். இன்றைய நாளில் துவரம் பருப்பு தானம் செய்வது ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பிருகுமங்கள யோகம் மற்றும் லட்சுமி நாராயண யோகம், சந்திரன் புதனின் சஞ்சாரங்கள், இது அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் பாக்யநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பது, லாபகாரகன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பது, இது அனைத்துமே வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நிவர்த்தி உண்டு. புதிய வேலை தேடுதல் மற்றும் வேலை தேடுவதற்கான ஒரு நல்ல உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் உங்களினுடைய சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாட்டிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு வெற்றி பாதை நிச்சயம் உண்டு. இதுவரையில் வழக்கு விசாரணையில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒரு சின்ன விஷயம் கூட என் விருப்பப்படி நடப்பதில்லை என்பவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் அல்லது டிப்ஸ் என்ன?
உங்களுக்கு மட்டும் இல்லை கிரி, நீங்க கேட்குற இந்த கேள்வி எனக்கும் பொருந்தும், பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாருக்குமே முக்கால்வாசி பொருந்துறது தான். நினைத்த காரியம் உடனே நடந்துட்டா அப்புறம் தெய்வம் எங்க இல்லையா? அது நம்மளுடைய பேராசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2-3 பேருக்கு அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். நினைச்சது எல்லாமே நடக்கும். ஏன் ஒரு குடும்பத்துல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு சகோதர சகோதரிகள் இருக்கும்போது ஒருத்தங்க கஷ்டமே பட மாட்டாங்க. அவங்க நினைச்சதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஆனா இன்னொன்னு, அந்த குடும்பத்திலேயே பிறந்தவங்களுக்கு எதுவுமே நடக்காது. அவங்களும் சரி அடுத்த வருஷம் நல்லாயிடும், அடுத்த வருஷம் நல்லாயிடும்னு எதிர்பார்ப்புகள்லயே வாழறவங்களும் இருக்காங்க. ஸோ நினைத்தது நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது தெய்வ காரியம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். கர்ம பலன் அதுக்காக தான் நம்ம சொல்றோம். ஸோ நம்ம கர்மால நம்ம எவ்வளவு நாள் கஷ்டப்படணும்னு இருக்கோம், அது பட்டுதான் தீரணும். ஸோ நம்ம புலம்புறதாக இருக்கட்டும், இல்லை நமக்கு இது நடக்கலையே அப்படிங்கிற வருத்தமும் நமக்கு இருக்கத்தான் செய்யக்கூடும். இருந்தாலும் நான் இன்னைக்கு கடவுள்கிட்ட விட்டுட்டேன், நான் நினைக்கிறது நடக்கணுமே அப்படின்னு இறைவனை வணங்குவதை தவிர வேற டிப்ஸே கிடையாது. ஸோ நானும் இதைத்தான் ஃபாலோ பண்றேன், நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.